அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு கோட்டையில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா திமுகவுக்கு தாவக்கூடிய இளநீர் ஃபேமஸ் ஊர் அதிமுக மாஜி ஆவாரா, என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் வந்து தற்போது உருவாகிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவையில் மிக பிரபலமான முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவுக்கு தாவலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு வருகிறது. அவர் யாரு, இந்த விஷயத்துல மேலும் என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு, அப்படி தாவனா எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துல என்ன மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதிமுகவில் இருந்து விலகி வரக்கூடிய முக்கிய புள்ளிகளை பட்டியல் தொடர்ந்து நீண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில கொங்கு மண்டலத்துல குறிப்பா கோவையில மிக பிரபலமான முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு தாவலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இளநீருக்கு பெயர் பெற்ற ஊரை சேர்ந்த அவர் தற்போது திமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவருடன் 2 அமைச்சர்கள் தொடர்புல இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு. அதிமுகவில் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு நாளுக்கு நாள் பல்வேறு விவகாரங்கள் அரங்கேறி வந்துட்டு இருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவருக்கு உடன் நின்ற பலரே வெளியேறிவிட்டாங்க. அதிமுகவில் இருந்து திமுகவில் சேரும் படலமும் மிக தீவிரமா அரங்கேறி வந்துட்டு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதிருப்தியில இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து திமுகவுக்கு தாவி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன் அப்படின்னு அந்த பட்டியல் பெரிதாகிறது. அதே நேரத்துல அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வருபவர்களுக்கு உடனடியாக பதவி அளிக்கப்பட்டு உரிய முக்கியத்துவம் தரப்படுகிறது. இதனால திமுக தலைமை மீது நம்பிக்கை வந்துள்ளதால பலரும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. கடந்த காலங்கள்ல அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு சென்று சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்க தமிழ் செல்வன், தோப்பு வெங்கடாச்சலம் என பலரும் அமைச்சர்களாகவும் எம்பிக்களாகவும் மாவட்ட செயலாளர்களாகவும் இருக்காங்க. இந்த நிலையில 2026 தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில இருக்கும் முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்களை அதிமுகவுக்கு அழைத்து வர அமைச்சர்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அதிமுக வலுவாக இருக்கும் கொங்கு மண்டலத்தில் இதனை மிகவும் சிரத்தையோடு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு திமுக தலைமை உத்தரவிட்டிருந்தாங்க. இதையடுத்து பலரும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்பட்டது. ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல செல்வாக்கு மிகுந்த தோப்பு வெங்கடாச்சலம் திமுகவில் தான் இணைந்திருக்கார். தற்போது செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து விலகி இருக்கக்கூடிய நிலையில் அவரையும் சில அமைச்சர்கள் தொடர்பு கொண்டு பேசி வருவதாக சொல்லப்படுது. இந்த நிலையில அதிமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமா ஜெயலலிதா கால அரசியல்வாதியும் கொங்கு மண்டலத்துல மிக முக்கிய புள்ளியும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர் ஒருவர் திமுக அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லறாங்க. இரு அமைச்சர்கள் அவரை தொடர்பு கொண்டு பேசி வர்றதாகவும், திமுகவுக்கு வந்தா உரிய பதவி வரும், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு, தேர்தலில் வென்றால் அமைச்சர் பதவி அப்படின்னு பேசி வருகிறார்களாம். இளநீருக்கு பெயர் பெற்ற கோவை மாவட்டத்தின் ஒரு ஒன்றியத்தின் பெயரை தனது பெயருக்கு முன்னால் வைத்திருக்கும் அந்த புள்ளியும் அதற்கு சம்மதித்ததாகவே சொல்லப்படுது. இருந்தபோதும் தற்போது அரசியல் சூழல்கள் சரியில்லாததால் திமுகவுக்கு செல்லலாமா வேண்டாமா என தீவிர ஆதரவாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்களாம். பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்ற திமுகவுக்கு செல்லும் படலும் தொடங்கும் அப்படின்னும் கூறப்பட்டு வருகிறதுங்க. இந்த விஷயம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பையும் அரசியல் வட்டாரத்திலையும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதிமுக வட்டாரங்கள் இது குறித்து மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ச்சி அடைந்திருக்கிறதாகவும், இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது, இதை தடுக்க அவர் என்னென்ன நடவடிக்கைகளை மேலும் மேற்கொள்ள போகிறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் அரசியல் வட்டாரத்தில் உலாவி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.